முக்கியமான மேட்ச்ல முக்கியமான கான்ட்ரிபியூஷன் அண்ட் அது வந்து பார்த்தீங்கன்னா டீமோட வின்னிங்க்கு ஒரு முக்கியமான பங்காகவே அமைஞ்சிருக்கு. நான் மகேந்திர சிங் தோனியோட நாக்கை பற்றி தான் நான் பேசுகிறேன். அண்ட் மும்பை இந்தியன்ஸ்க்கு எதிராக மகேந்திர சிங் தோனி ஒரு எக்ஸலண்ட்டான நாக்கை பார்த்தீங்கன்னா ஆடிந்தார். அதை பார்த்தீங்கன்னா நம்ம டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ண போகிறோம் இந்த வீடியோவில். So let's get started. Daryl Mitchell எப்படா அவுட் ஆவான் அப்படின்னு எல்லா சிஎஸ்கே ஃபேன்ஸும் ஏங்கின்ற போது டேரல் மிச்சலும் அவுட் ஆனாரு. மகேந்திர சிங் தோனி பார்த்தீங்கன்னா வான்கடே ஸ்டேடியம்குள்ள ஒன் லாஸ்ட் டைமாக பார்த்தீங்கன்னா வந்திருக்காரு. அண்ட் அப்போ பார்த்தீங்கன்னா 131 டெசிபிள்ஸ் பார்த்தீங்கன்னா ரெக்கார்ட் செய்யப்பட்டிருக்கு. அண்ட் ஃபர்ஸ்ட் பால் ஹர்திக் பாண்டியா பார்த்தீங்கன்னா மகேந்திர சிங் தோனிக்கு ஸ்லாட்ல கொஞ்சம் ஸ்லோயராக போட்டார். அண்ட் அதை பார்த்தீங்கன்னா மகேந்திர சிங் தோனி மிட் ஆஃப்க்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் அடிச்சிருப்பாரு. அண்ட் செகண்ட் பால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதே அவுட் சைட் ஆஃப் லைனில் ஒரு ஸ்லோயர் பால் போட்டிருப்பாரு. மகேந்திர சிங் தோனி பார்த்தீங்கன்னா ஒரு வின்டேஜ் ஸ்லாக் பண்ணுவார். அண்ட் அது பார்த்தீங்கன்னா மிட் விக்கெட்க்கு மேலே போய் ஒரு சிக்ஸ் போகும். அண்ட் தேர்ட் பால் பார்த்தீங்கன்னா ஹர்திக் பாண்டியா கொஞ்சம் ப்ரெஷரில் இருந்திருப்பார் போல. அதனால பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் டாஸ் போட்டார். அண்ட் ஃபுல் டாஸை மகேந்திர சிங் தோனி எப்பவும் விட்டதா சரித்திரமே இல்லை. அண்ட் அதை பார்த்தீங்கன்னா பிக்கப் பண்ணி ஸ்கொயர் லெக் மேலே பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் அடித்தார் மகேந்திர சிங் தோனி. அண்ட் ஃபோர்த் பால் பார்த்தீங்கன்னா ஹர்திக் பாண்டியா கொஞ்சம் உணர்ந்துட்டாரு நம்ம எப்படி போடணும் அப்படின்னு. அண்ட் மகேந்திர சிங் தோனிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்லோயர் ஷார்ட் பால் போட்டார். அண்ட் அது பார்த்தீங்கன்னா மகேந்திர சிங் தோனியால் சிக்ஸ் அடிக்க முடியல. ஒரு கிளைட் பண்ணி ஒரு 2 ரன்ஸ் தான் பார்த்தீங்கன்னா மகேந்திர சிங் தோனியால் அடிக்க முடிஞ்சது. அண்ட் அந்த 20 ரன்ஸ் ஆஃப் 4 பால்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல் கான்ட்ரிபியூஷனாக இருந்தது. அந்த 20 ரன்ஸ் வித்தியாசத்தில் தான் பார்த்தீங்கன்னா சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி மும்பை இந்தியன்ஸ் அணியை டிஃபீட் பண்ணாங்க அப்படின்றது ஒரு குறிப்பிடத்தக்க வேண்டிய விஷயம். அதன் காரணத்தில் மகேந்திர சிங் தோனியோட ஒரு வின்டேஜ் நாக் பார்த்தீங்கன்னா ஒரு குரூஷியலாகவே இருந்தது நம்ம சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியோட ஒரு வெற்றிக்கு. ஸோ உங்களோட ஒப்பீனியன் என்ன காய்ஸ்? மகேந்திர சிங் தோனி இன்னும் அப் டு ஆர்டர் வரணுமா, இல்லைனா இந்த மாதிரியான கான்ட்ரிபியூஷன்ஸே மகேந்திர சிங் தோனி கிட்டேருந்து எனாஃபா அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. And more importantly Tamil updates plus YouTube சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பா.